இன்றைய புனிதர் ஜூலை 4 புனித எலிசபெத், குடும்பத் தலைவி. இவர் ஸ்பெயின் நாட்டு மன்னன் மூன்றாம் பீட்டரின் மகள். ஸ்பெயின் மொழியில் எலிசபெத்தின் பெயர் இசபெல்லா. ஹங்கேரி நாட்டு அரசி புனித எலிசபெத்தின் பேத்தி. இவர் இளமை முதல் ஆழமான பக்தியிலும் தவ முயற்சிகளிலும் வளர்ந்தார். 12 வயதில் போர்ச்சுகல் மன்னன் டென்னிஸுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். மன்னன் தன் வாழ்வை கீழ்த்தரமாக வாழ்ந்ததால் இவனுக்கு தவறாக பிறந்த ஒரு மகனும் இறந்தான். எலிசபெத் இத்தகைய சூழ்நிலையிலும் தன் ஆன்மீக வாழ்வில் மிகுந்த உறுதியும் ஆர்வமும் காட்டினார். அதிகாலையில் தினந்தோறும் கட்டளை ஜெபித்தில் உள்ள ஜெபத்தை ஜெபித்து வந்தார். உண்ணா நோன்பையும் ஒருத்தல் முயற்சிகளையும் பெருக்கிக் கொண்டே போனார். தம்முடைய கணவர் முன்கோபியாகவும் முரடராகவும் நடந்து கொண்டாலும் தன்னுடைய விசுவாசம் நிறைந்த ஜெபத்தின் மூலம் தன்னுடைய 40 ஆண்டுகால திருமண வாழ்வில் இவர் வெற்றி கண்டார். கணவனை முற்றிலும் இறைவன் பக்கம் மனம் மாறிட வழிவகுத்தார். மனம் மாறிய கணவர் 12 ஆண்டுகள் இறை விசுவாசத்தில் வாழ்ந்து இறந்தார். எலிசபெத்தின் கணவரின் இறப்பிற்கு பின் கிளாரம்மாள் துறவு மடம் சென்று அசிசியாரின் 3ஆம் சபை உறுப்பினராக வாழ்ந்தார். ஏழைகளை பேணுவதில் தன் நேரத்தையும் மிகுந்த பணத்தையும் செலவழித்தார். நோயற்றவர்களுக்காக தன்னை அர்ப்பணித்து பணியாற்றினார். இவரின் கணவர் உயிருடன் வாழ்ந்தபோது முரடராக இருந்தபோது ஒரு முறை வயிற்று பசியுடன் இருந்த ஏழை ஒருவர் அரண்மனைக்கு வந்தார். அவருக்கு ரொட்டி கொடுக்க கூடை நிறைய எடுத்து சென்றார். இதை கண்ட முரட்டு கணவர் அவரை வழிமறித்து கூடையை பார்த்தார். அப்போது கூடையிலிருந்த 2 ரொட்டி துண்டுகள் ரோஜா மலர்களாக மாறி காட்சியளித்தது. அனைத்திற்கும் மேலாக இவர் ஓர் அமைதி விரும்பி என்றே அழைக்கப்படுகிறார். 5 முறை மிக கடுமையான சூழலில் அமைதியை நிலைநாட்டினார். அமைதியை நிலைநாட்ட கருதி முறையாக எடுத்த நீண்ட அரிய பயணம் அவரது உயிரை வாங்கியது. 1323 தன் மகன் அல்போன்சா தன் தந்தையின் வப்பாட்டியின் மகனுடன் போர் தொடுத்த போது எலிசபெத்தின் குறுக்கீட்டால் அமைதி ஏற்பட்டது. 13 ஆண்டுகளுக்கு பின்னர் தாம் தங்கியிருந்த மடத்திலிருந்து வெளியேறி ஸ்பெயினுக்கு பயணமாகி அல்போன்சாவுக்கு அவரின் மைத்துனர் காஸ்டில் நாட்டு மன்னருக்கும் இடையே அமைதியை நிலைநாட்டினார். தம் உடன் பிறந்தவரும் ஆரம்கான் நாட்டு மன்னனுமான இரண்டாம் ஜேம்ஸுக்கும் தம் இன்னொரு உறவினரும் காஸ்டின் மன்னனுமான இரண்டாம் பெர்னாண்டுக்கும் இடையே அமைதியை உண்டு பண்ணினார். தன் கணவரை இறைவன் பக்கம் திருப்பியதும் இறைவனுடன் ஒப்புரவு செய்ய வைத்து எலிசபெத்தின் மிகப்பெரிய சாதனை, கணவர் சாவு படுக்கையில் இருக்கும் போதுதான் அவரை மனம் திருப்பினார். கடைசி வரை கணவரை அருமை பெருமையாக கவனித்துக் கொண்டார். அமைதியை ஆண்டவனின் கட்டளையாக கருதி நிலைநாட்ட வேண்டும். நான் அமைதியை விட்டு செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்றார் நம் கடவுள். அதாவது உங்களை விட்டு பிரியும் போது அமைதியில்தான் உங்களை காண வேண்டும் என்பது பொருள். ஆண்டவர் வரும்போது விரும்பி எதிர்பார்ப்பேன் என்று சொல்லி சென்றதும் அமைதியே. அமைதி விரும்பியாக இரு, அப்பொழுது எங்கும் அமைதிமயமாக திகழும். கடவுளின் திருச்சபை அமைதியில்தான் நிறுவப்பட்டது என்ற புனித கிளசோரா அருளப்பரின் வார்த்தையை தன் வாழ்வாக வாழ்ந்தார். ஜபம். ஏழைகளின் நண்பனே எம் இறைவா, ஏழைகளின் மேல் பாசம் வைத்து தன் வாழ்வையே அவர்களுக்காக கொடுத்து உம்மில் நம்பிக்கையும் விசுவாசம் கொண்டு வாழ்ந்து பலரின் வாழ்வில் ஒளியேற்றிய புனித எலிசபெத்தை போல நாங்களும் ஏழைகளின் நண்பர்களாக வாழ வரம் தாரும். ஆமென்.